ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை தை மாதத்தினுடைய கடைசி நாளான மார்கழி தினத்துல போகி பண்டிகை அன்று நாம வாங்க வேண்டிய முக்கியமான மங்கள பொருட்களை பார்க்கலாம். இந்த மங்கள பொருட்களை நம்ம வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது கட்டாயமாக வீட்டில் நல்ல ஒரு வளமானது பெருக ஆரம்பிக்கும். நாளை மார்கழி இருபத்தி ஒன்பது. இந்த மாதமானது நிறைவு அடையக்கூடிய இந்த நாளை தான் போகி பண்டிகையாக கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கும் நடராஜருக்கும் மாரியம்மனுக்கும் உகந்த இந்த நன்னாளில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம வீட்டுக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். எல்லோருடைய வேண்டுதலும் இப்போது என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பணம். பணம் தான் எல்லாருக்குமே பிரதானமான ஒன்றா இருக்கு. இந்த வருடத்திலேயாவது கடன் சுமை இல்லாம நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று பலரும் விரும்புவாங்க. அப்படி வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியம் நிறைந்திருக்க வேண்டும், வறுமையானது விலக வேண்டும், நிறைய பணம் சேர வேண்டும் என்று பிரார்த்தனைகளை தான் செய்வோம். இன்று ஓடி ஓடி உழைக்கின்றோம், அதற்கான முயற்சிகளையும் நாம மேற்கொள்றோம். இருப்பினும் அந்த முயற்சிகள்ல தோல்வி, வருமான தடை, இதை தகர்க்க ஏதாவது வழி கிடைக்குமா அப்படிங்கிற ஏக்கமும் நமக்கு இருக்கும். இந்த பரிகாரமானது உங்களுக்கு நிச்சயமாகவே கை கொடுக்கும். வரக்கூடிய போகி பண்டிகை அன்னைக்கு இந்த ஐந்து பொருட்களை மட்டும் உங்க வீட்டில் வாங்கி மகாலட்சுமியுடைய கடாட்சியம் நிறைந்த இந்த பொருட்களை வைப்பதனால மகாலட்சுமியும் உங்கள் வீட்டிலேயே குடிக்கொள்ளுவாள் என்றே சொல்லலாம். இந்த நாளில் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக இந்த தேவையில்லாத செலவு அப்படின்னு நிறைய பேருக்கு தோண ஆரம்பிக்கும். இதையெல்லாம் வாங்கி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சில பேர் சிந்திக்கவும் செய்யலாம். எவ்வளவோ செலவு செய்கிறோம், அதில் இந்த ஒரு ஐந்து பொருளையும் நம்ம வாங்கி வீட்டில் வைக்கிறதுனால எந்த தவறுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். முடிஞ்சவங்க, நம்பிக்கை உள்ளவங்க இந்த வருஷத்தில் ஒரு நல்ல ஒரு வளமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த அஞ்சு பொருளை நாளைக்கு வாங்கி வைங்க. இந்த பொங்கல் பண்டிகையில் மட்டும்தான் தாங்கள் அறுவடை செய்த பொருட்களை எல்லாம் விற்று பணம் சம்பாதிக்கக்கூடிய உழவர்களுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்தும் வகையிலாவது இதை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விழா காலங்களில் நாம செய்யக்கூடிய செலவுகள் நமக்கு ரெட்டிப்பு மடங்காக திரும்பவும் கிடைக்கும். இதை சுப செலவு என்று கூட சொல்லலாம். சிக்கனப்படுத்தி ஒரு துண்டு கரும்பு வாங்குவதும், ஒரு துண்டு மா இஞ்சி வாங்குவதும், மஞ்சள் கொத்து பேரம் பேசுவது போன்ற தவறையெல்லாம் நாம இந்த நாளில் செய்யக்கூடாது. நாளை செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் மன நிறைவோடு செய்யுங்க. அதுவே உங்களுக்கு தேவையான அளவு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையான அளவு கரும்பு, மஞ்சள் கொத்து, காய்கறிகள் இவை எல்லாத்தையுமே நிறைவாக வாங்கி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. அதுவே உங்களுக்கு நல்லது ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக இருந்தால் தேவைப்படுறவங்களுக்கு அந்த பொருட்களை தானம் பண்ணிடுங்க. அதனால எந்த தவறுமே கிடையாது. நாம ஒரு பொருளை கொடுத்தோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு இரட்டிப்பான பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நாம அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய நல்ல செயல்கள் கூட நமக்கான நல்லதை அந்த கடவுள் கொடுப்பார் அப்படிங்கிற சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம், நிச்சயமாக கொடுப்பார். அந்த கடவுள் நாம் ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதற்கு இரண்டு மடங்காகத்தான் நமக்கு தருவாரே தவிர நமக்கு எப்பொழுதுமே குறைவாக தரவே மாட்டார். சரி, நாளை வரக்கூடிய இந்த போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய ஐந்து பொருட்களை நம்ம வாங்கணும். நீங்கள் போகி பண்டிகை அன்னைக்கு பழைய பொருட்களை எல்லாம் எரிச்சிட்டு குளிச்சுட்டு உங்கள் வீடெல்லாம் கழுவிட்டு நீங்கள் பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கல்லுப்பு, கல்கண்டு, மஞ்சள் கிழங்கு அல்லது மஞ்சள் கொத்து, நெய், இந்த ஐந்து பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாமே நாம் எதற்கு பயன்படுத்துவோம்? சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். மா இஞ்சியை வைத்து பொங்கல் வழிபாட்டை செய்வதற்கு பயன்படுத்துவோம். சர்க்கரை பொங்கல் சமைக்க நெய் பயன்படுத்துவோம். கல்கண்டு போட்டு கூட நம்ம சர்க்கரை பொங்கல் செய்யலாம். மஞ்சளை அரைத்து சுவாமி படத்திற்கு நாம வைக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முகத்திலேயும் பூசிக்கொள்ளலாம். சமையலுக்கும் பயன்படுத்தலாம். இப்படி பல வகையான பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஐந்து பொருட்களை போகி தினத்தன்று, அதாவது பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணிக்குள் வாங்குவது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த ஐந்து பொருட்களும் உங்களால் வாங்க முடியாது என்றால் இதிலிருந்து ஏதாவது ஒரு பொருளையாவது வாங்கி பணம் கொடுத்து நாம் வாங்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கும் சரி நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு வ வழிபாடுகளை நாளைக்கு செய்து பாருங்க. நிச்சயமாக வரக்கூடிய இந்த ஒரு வருடமானது உங்களுக்கு ஒரு நல்லதொரு வருடமாகவே அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாமே நீக்கி எப்படி பழைய பொருட்களை நாம் எரித்து வீட்டில் எப்பொழுதுமே சந்தோஷம் பெருக வேண்டும் என்பதற்காக பூஜை வழிபாடுகளை செய்கிறோமோ அதற்கு ஏற்றாற் போல இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்லதொரு வருடமாகவே அமையும். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.